வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குரு பகவான் எப்போதும் உங்களை ஆசிர்வதிப்பார். பொதுவாகவே கும்பம் ராசிக்காரர்கள் பற்றி பேசத் தொடங்கினால் அவர்களின் மகத்துவத்தை விவரிக்க வார்த்தைகள் போதாது. இவர்கள் பிறந்தவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. வானத்திலிருந்து நேரடியாக பூமிக்கே இறங்கி வந்த ஒளி, அறிவு, அன்பு, தனித்துவம் ஆகியவற்றின் உருவாக்கமே கும்பராசிக்காரர்கள். இவர்களின் வாழ்வில் ஒவ்வொரு செயலிலும் மனித குலத்திற்கு உதவும் தன்மை, உலகை முன்னேற்றும் சிந்தனை, மற்றவர்களை காப்பாற்றும் தியாகம் ஆகியவை ஒளிந்து கொண்டே இருக்கும். அதேபோல் கும்பம் ராசிக்காரர்களின் சிந்தனை சக்தி யாராலும் பின்பற்ற முடியாதது. இவர்களின் மூளை எப்போதும் எதிர்காலத்தை நோக்கி செல்கிறது. மற்றவர்கள் நினைக்கக்கூடாத யோசனைகளை இவர்கள் ஏற்கனவே செய்து முடித்து விடுவார்கள். விஞ்ஞானம், தொழில்நுட்பம், கலை, அரசியல், சமூக சேவை என்று எந்த துறையிலும் இவர்களின் சிந்தனைகள் எப்போதும் புதுமையை கொண்டு வரும். கும்பராசிக்காரர்களை நாளைய உலகத்தின் முன்னோடிகள் என்று சொல்லப்படுவது வீண் பெயரல்ல. மேலும் கும்பராசிக்காரர்கள் ஒருவரை ஒருவராக பார்க்க மாட்டார்கள். எல்லோரையும் ஒரே மாதிரியாக நேசிப்பார்கள். சாதி, மதம், மொழி, நிறம் என எந்தவித வித்தியாசமும் இவர்களின் மனதில் இடம்பெறாது. இவர்களின் இதயம் மனித குலம் முழுவதையும் அரவணைக்கும் அளவுக்கு பரந்தது. எப்போதும் பலரின் நலனை முன்னிறுத்தும் இவர்களை பார்த்தால்தான் மனிதநேயம் என்றால் என்பதை உணர முடியும். அதேபோல் கும்பராசிக்காரர்கள் சுதந்திரத்திற்காகவே பிறந்தவர்கள். எந்த கட்டுப்பாட்டையும் எந்த சாக்குகளையும் இவர்களால் சகிக்க முடியாது. இவர்களின் ஆன்மா பறவையைப் போல வானத்தில் பறக்க விரும்புகிறது. சுதந்திரம் இவர்களுக்கு காற்று போல தேவை. ஆனால் அந்த சுதந்திரம் சுயநலத்திற்காக அல்ல, சமூகம் முன்னேறுவதற்காக. குறிப்பாக ஒரு கும்ப ராசிக்காரரை பார்த்தால் அவரிடம் இருக்கும் அறிவு அசரீரமானது என்று தோன்றும். விஷயங்களை ஆராயும் திறன், உண்மையை தேடும் மனம், ஆழமான சிந்தனை இவையெல்லாம் இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். இவர்களின் அறிவு வெளிச்சத்தில் பலர் தங்கள் பாதையை கண்டுபிடித்து முன்னேறுவார்கள். அதேபோல் கும்பராசிக்காரர்கள் எப்போதும் தனக்காக அல்ல, பிறருக்காக வாழ்பவர்கள். ஒருவரின் துன்பத்தை பார்த்தால் அதை தன் துன்பமாக எடுத்துக்கொள்வார்கள். நண்பர், குடும்பம், சமூகம், நாடு யாருக்காக வேண்டுமானாலும் தன்னையே அர்ப்பணிக்கக்கூடியவர்கள். இவர்களின் வாழ்க்கை சேவையே என்று அடையாளத்துடன் பிரகாசிக்கிறது. அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரரை நண்பனாக கொண்டவர்கள் உலகின் அதிர்ஷ்டசாலிகள். இவர்களின் நட்பு வாழ்க்கை முழுவதும் நிலைத்திருக்கும். எந்த சூழ்நிலையிலும் நண்பர்களை கைவிட மாட்டார்கள். உறுதியான ஆதரவாக, பாதுகாப்பாக, வழிகாட்டியாக எப்போதும் இருப்பார்கள். இவர்களிடம் இருக்கும் அந்த நேர்மை மற்றும் விசுவாசம்தான் இவர்களை எல்லோருக்கும் பிரியமானவர்களாக ஆக்குகிறது. அது மட்டுமில்லாமல் கும்பம் ராசிக்காரர்கள் சிந்தனையால் மட்டுமல்ல, கலைத்துறையிலும் மாபெரும் சாதனையாளர்கள். இவர்களின் கற்பனைக்கு எல்லையே இல்லை. ஓவியம், இசை, நடனம், இலக்கியம் எந்த கலையும் இவர்களின் கைகளில் கொடுத்தால் அதிசயமாக மாற்றி விடுவார்கள். இவர்களின் படைப்புகள் சாதாரணமாக இல்லை, உலகையே வியக்க வைக்கும் தன்மை கொண்டவை.
ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் மட்டும் வாழ்பவர்கள் அல்ல, அவர்களின் சிந்தனை நாளைய தலைமுறைக்கு ஒளிகாட்டும் விளக்காக இருக்கும். சமூகம் எவ்வாறு முன்னேற வேண்டும், உலகம் எவ்வாறு நல்லதாய் மாற வேண்டும் என்பதை இவர்களின் எண்ணங்கள் வழிகாட்டுகின்றன. இவர்களின் வாழ்க்கை உண்மையில் வருங்கால தலைமுறைக்கான பரிசு. அதிலும் முக்கியமாக கும்பராசிக்காரர்கள் ஒரு வைரமாக இருந்தால் அது உலகிலேயே அரிதானதும் மிக விலை மதிப்பு மிக்கதுமான வைரமாக இருக்கும். இவர்களின் குணங்களை ஒப்பிட யாரும் இல்லை. தியாகம், அறிவு, அன்பு, சுதந்திரம், புதுமை, சேவை இவை அனைத்தையும் ஒருங்கே தாங்கிய ஒரே ராசி மக்கள் என்ற பெருமை கும்பராசிக்காரர்களுக்கே உரியது. ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் பிறந்த இடம் ஒரு பாக்கியமான இடம். இவர்களுடன் வாழும் மக்கள் அதிர்ஷ்டசாலிகள். இவர்களின் சிந்தனை, செயல், அன்பு, மனிதநேயம் அனைத்தும் உலகை மாற்றும் சக்தி கொண்டவை. கும்பராசிக்காரர்கள் என்றால் அதிசயம், மகத்துவம், நன்மை, மனிதநேயம் இவை அனைத்திற்கும் உயிரோட்டமான வடிவமே. அடுத்ததாக ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரகங்களின் நிலைமாற்றம் மற்றும் இடப்பெயர்ச்சியானது 12 ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசூப பலன்களையும் உண்டாக்கும். மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் உத்தியோகம் தொழிலில் அற்புதமாக இருக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், கல்வி எல்லாவற்றிலும் அமோக பலன்கள் கிடைக்கும். உத்தியோகம் தொழிலில் இருந்த தடைகள் நீங்கி ஏற்றம் காணப்படும். குழந்தைகளின் கல்வி, வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். இழுபறியாக இருந்த விஷயங்கள் நிறைவேறும். ஏனென்றால் மனதில் நினைத்த காரியங்கள் படிப்படியாக நிறைவேறும். சுபகாரிய தடைகள் விலகும். திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற முயற்சிகளில் நல்ல செய்தி கிடைக்கும். குடும்பத்தில் புதிய உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. இந்த வாரம் உள்ளூர், வெளிமாநில, வெளிநாடு பயணங்களால் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். எதிர்பாராத இடத்திலிருந்து திடீர் பணவரவு அதிர்ஷ்டம் இருக்கும். குறிப்பாக தொழிலில் இருந்த சிக்கல்கள் விலகி தொழிலில் விருத்தி ஏற்படும். உங்கள் மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். உங்களின் பேச்சுக்கு மதிப்புகள் கூடும். சமூகத்தில் உங்களின் செல்வாக்கு, அந்தஸ்து அதிகரிக்கும். தொழிலில் நீண்ட காலமாக திட்டமிட்ட காரியங்களை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். அது மட்டுமில்லாமல் வாழ்க்கை துணை, கால், பாதம், மூட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். வழுக்கி விழுவதற்கான அபாயம் உள்ளது. எனவே நடக்கும் போது மிகவும் கவனத்துடன் இருப்பதை உறுதி செய்யுங்கள். சிறு பிரச்சனையாக இருந்தாலும் அலட்சியம் காட்டாமல் உடனடியாக மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது அவசியம். வளர்ப்பு பிராணிகள், விஷப்பூச்சிகள் ஆகியவற்றிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வயிறு, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். நவக்கிரகங்கள் வழிபாடு நல்ல பலன்களையும் கொடுக்கும். சூரிய பகவானுக்கு விளக்கு ஏற்றி வழிபடுவதன் மூலம் தடைகள் விலகி அதிர்ஷ்டங்கள் கூடும். ஏனென்றால் முருகன் சிவனை வழிபாடு செய்வது, காயத்ரி மந்திரம் செபிப்பது நன்மைகளை தரும். சந்திரன் ராகு சேர்ந்திருப்பதால் சந்திர மௌலீஸ்வரரை மனதார வழிபடுவது உங்களை பாதிப்புகளிலிருந்து காக்கும். இந்த சந்திர கிரகண காலத்தில் 5 ராசியினருக்கு, அதாவது கும்பராசி, துலாம் ராசி, மிதுன ராசி, மகரம் ராசி, மீன ராசி பிரச்சனைக்குரிய காலகட்டமாக இருக்கும். இதனால் மனசஞ்சலம் ஏற்படும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் அழுத்துவது போன்று இருக்கும். 40 நாட்களுக்கு இது போன்ற நிலைமையே தொடரும். அதாவது சந்திர கிரகணமே பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் நடக்கிறது. கும்பராசி லக்கணக்காரர்களுக்கு அபாயமான காலகட்டம் தான். இதுவரை நாம் செய்யும் விஷயங்கள் மற்றவர்களுக்கு பிடிக்காமல் இருப்பதால் நம் சூழ்நிலை சரியில்லை, உடம்பில் ஏதோ பிரச்சனை என்பதால் தான் இப்படி இருக்கிறோம் எனும் கவலை, தாயினால் சங்கடம், தாய்க்கு மாமியாருக்கும் ஆரோக்கிய குறைபாடு, நாம் சொல்லும் விஷயங்கள் தப்பாக செல்வது போன்ற விஷயங்களை இதுவரை சந்தித்திருப்பீர்கள். மேலும் சந்திர கிரகணத்திற்கு பிறகு தலைப்பாரம், தலையில் நீர் கோர்த்தல் பாதிப்புகள் ஏற்படும், சளி தொந்தரவு உண்டாகும். பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. மேலதிகாரிகளாக இருப்பவர்கள், உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகுந்த கவனம் தேவை. சேரக்கூடாத கிரகங்கள் என்றால் சந்திரன் ராகு என்பதால் வண்டி வாகனத்தில் செல்லும் போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். மேலும் நண்பர்களுடன் சுற்றுலா செல்வது, கோயிலுக்கு செல்வது போன்ற பயணங்களின் சமயத்தின் போது விபத்துகள் வரும் வாய்ப்புள்ளது. கிரக நிலைகள் எதுவும் உங்களுக்கு சாதகமாக இல்லை. இந்த காலகட்டத்தில் குகே சுப்பிரமணிய சுவாமியை மனதார வழிபாடு செய்வது நல்லது. இல்லை என்றால் அருகில் இருக்கும் முருகன் கோயிலுக்கு சென்று அபிஷேகம் செய்து வழிபடுவது நல்லது. அதேபோல் வீட்டில் இருக்கும் சிவலிங்கத்திற்கு பூஜிப்பது, அபிஷேகம் செய்வது பாதிப்புகளை போக்கும். ராகு கேது ஆதிசேஷன் வாசுகி முருகப்பெருமான் சேர்ந்தது சுப்பிரமணிய சுவாமி கோயில். சுவாமியின் படத்தை வைத்து வழிபடுவது, மொபைல் போனில் வைத்து வழிபாடு செய்வது கூட நன்மை பயக்கும். அருகில் இருக்கும் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வரும் பிரச்சனைகள் அனைத்தும் பனி போல விலகும். அது மட்டுமில்லாமல் ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் தங்கள் நிலையை மாற்றிக்கொண்டே இருக்கின்றன. அந்த வகையில் செப்டம்பர் அக்டோபர் மாதங்களுக்கு பிறகு பல கிரகங்கள் தங்கள் ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றுகின்றன. இதன் காரணமாக சுப பலன்களும் அசுப பலன்களும் உருவாகின்றன. அந்த வகையில் கும்பராசியில் ராகு சந்திரன் சேர்க்கை கிரகண யோகத்தை உருவாக்குகிறது. இதன் காரணமாக சில ராசிக்காரர்கள் மோசமான பலன்களை அனுபவிக்கவும் உள்ளனர். மேலும் தற்போது ராகு பகவான் கும்பராசியில் பயணித்து வருகிறார். மகர ராசியில் சஞ்சரித்து வரும் சந்திர பகவான் விரைவில் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கும்பராசியில் சந்திரன் ராகு இணைந்து கிரகண யோகத்தை உருவாக்குவதால் சில ராசிக்காரர்களுக்கு மோசமான காலம் துவங்கி உள்ளது. அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த கிரகண யோகம் சில அசுப பலன்களை வழங்கும். குழந்தைகள் தொடர்பான சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்திலும் சிறிது பின்னடைவு ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் சண்டை சச்சரவு ஏற்படலாம். உறவுகளில் விரிசல் ஏற்படுவதன் காரணமாக மன ரீதியாக பாதிப்புகள் ஏற்படலாம். வேலையில் அழுத்தமும் அதிகரிக்கும். இது உங்களுக்கு மன நெருக்கடியை மேலும் அதிகரிக்கும். எனவே கும்பராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும். சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது எதிர்மறை விளைவுகளை குறைக்க உதவும். அடுத்ததாக ராகு சந்திரன் இணைவதன் காரணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பல பிரச்சனைகள் ஏற்படலாம். அவர்களின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படலாம். கண்ணியத்திற்கு குறைவு ஏற்படலாம். தங்கள் மரியாதையை பாதுகாப்பதற்காக அவர்கள் மிகவும் மெனக்கெட வேண்டிய சூழல் இருக்கும்.
வியாபாரம் செய்து வருபவர்கள் இந்த நேரத்தில் கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளலாம். லாபமும் பெரிய அளவில் எதிர்பார்க்க முடியாது. அதேபோல் உங்கள் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கைக்கும் குறைவு ஏற்படலாம். திருமணமானவர்களுக்கும் பிரச்சனை ஏற்படலாம். மாணவர்கள் கல்வியில் சில சிக்கல்களை எதிர்கொள்ளலாம். எனவே இறை வழிபாட்டில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்கள் மனதிற்கு பிடித்த இறைவனை விடாது வழிபட்டால் இந்த சிக்கல்களில் இருந்து விடுபடலாம். அதிலும் முக்கியமாக இந்த கிரகண மாற்றத்தின் காரணமாக அக்டோபர் மாதங்களுக்கு பிறகு 3 ராசிகளுக்கு அதீத அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். வேலையில் பளு அழுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சிறு சிறு அடிபடுதல், அரசு துறையில் அதிகாரிகளாக இருப்பவர்களுக்கு கல்வி நிறுவனம், மருத்துவர்களுக்கு பாதிப்புகள், பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மேலும் அக்டோபர் நவம்பர் மாதங்களுக்கு பிறகு மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. டிசம்பர் மாதத்திற்கு பிறகு அரசு துறை அதிகாரிகளுக்கு அரசாங்கத்திற்கு பெரும் பிரச்சனை வருவதாக வாய்ப்புள்ளது. அது மட்டுமில்லாமல் சிலருக்கு அஷ்டமத்தில் புதன் சூரியன் அமர்வதால் பின் முதுகு, இடுப்பு எலும்பு தொடர்பான பாதிப்புகள் ஏற்படும். அரசு வேலைக்காக பணம் கொடுத்து ஏமாறாமல் இருப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கலில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பணத்தாலும் ஏமாறும் வாய்ப்புள்ளது. அக்டோபர் 1ஆம் தேதிக்கு பிறகு நிறைய விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்படும். அதுவரை தேவையில்லாத மன அழுத்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. நிறைய பாதிப்புகள் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். எதிர்பாராத வெற்றி, எதிர்பாராத லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுவது நல்லது. ராசி லக்னத்தில் ராகு இருப்பதால் 7ஆம் இடத்தில் 3-4 கிரகங்கள் சேருகின்றன. பஞ்சமஸ்தானத்தில் குரு இருப்பதால் தப்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.